பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். ஆஹ், நாம் மத்திய இலங்கையிலே நுவரெலியா என்கிறதான ஒரு பகுதியில் நாம் இருக்கிறோம். நீங்கள் பார்க்கிறீர்கள், சாலையோரத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடத்திலிருந்து உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்வதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பானவர்களே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்திலே முதல் நான்கு வருஷங்களை, நான்கு மாதங்களை கிருபையாய் கடந்து வரும்படியாய் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு ஒரு வசனம் மூலமாக கர்த்தர் நம்மோடு கூட இடைபடும்படியாய் விரும்புகிறார். ஆ, பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி என்று சொல்லி அந்த வார்த்தை சொல்லுகிறது. இந்த ஐந்தாம் மாதத்திலே முதல் தேதியிலே கர்த்தர் உங்களையும் என்னை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ உன்னுடைய வாழ்க்கையில நடந்ததான பின்னான காரியங்கள், கடந்த காரியங்களை நீ மறந்து நீ முன்னோக்க வேண்டும், நீ முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில பின்னோக்கி பார்க்கும் பொழுது என்ன நடக்கிறது? அன்பானவர்களே, லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, புதிய தானியத்திற்கு இடமுண்டாக்கும் வகையிலே பழையதை நீங்கள் விலக்குவீர்கள் சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அதனுடைய அர்த்தம் என்ன? நம்முடைய வாழ்க்கையிலே பழைய காரியங்கள், பழைய சிந்தனைகள், பழைய துக்கங்கள் இருக்கிற வரைக்கும் ஒரு நாளும் புதிய காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் நம்முடைய இருதயமும் நம்முடைய சிந்தையும் பழைய காரியங்களினாலே நிறைந்திருக்கிறபடினாலே புதுசு உள்ள வர முடியாம இருக்கிறது. ஆனால் அன்பானவர்களே, இந்த முதல் தேதியிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ பழையதை விலக்கும் பொழுது, நீ பின்னானவைகளை மறக்கும் பொழுது நான் உனக்கு புதிய காரியங்களை செய்ய முடியும். நீ முன்னே நோக்கும் பொழுது நீ புதிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, எனவே நாம் இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை எடுப்போம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே நான் பின்னானவைகளை நான் மறக்கப் போகிறேன், நான் கடந்த காரியங்களை நான் மறக்கப் போகிறேன், நான் முன்னானதை நோக்கப் போகிறேன். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா விதமான பழைய காரியங்களை ஆண்டவரே, கடந்த காரியங்களை ஆண்டவரே நான் மறக்கும்படி கர்த்தர் உதவி செய்யும் என்று சொல்லி நாம் கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். ரூத் தன்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்த பொழுது அன்பானவர்கள், நகோமி சொல்லுகிறாள், நீ உன்னுடைய தேசத்துக்கு நீ திரும்பி போ, நீ பின்னோக்கி போ, முன்ன ஒன்றுமே இல்லை என்று சொல்லி நகோமி தன் மருமகள் ரூத்தை பார்த்து சொல்லுகிறாள். உண்மையாகவே தனக்கு முன்பாக ஒண்ணுமே இல்லை, ஆனாலும் ரூத் கர்த்தரை விசுவாசித்தாள். எனக்கு முன்பாக ஒண்ணும் இருக்கலாம், ஒண்ணும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் கர்த்தரை விசுவாசிக்கிறேன்னு சொல்லி பின்னானதை மறந்து, தன்னுடைய வாழ்க்கையில கடந்த காலத்தை மறந்து, தன் கணவன் இழந்ததையும் தன்னுடைய சொந்த தேசத்தை மறந்து முன்னோக்கி சென்ற பொழுது கர்த்தர் புதிய காரியங்களை ரூத்தின் வாழ்க்கையிலே செய்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே ரூத்தின் சந்ததியிலே தான் வந்தார். எனக்கு அன்பானவர்களே, எனவே நாம் பின்னானவைகளை மறப்போம், முன்னானவைகளை நாடுவோம், புதிய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த மாதம் உங்களுக்கு இனிய ஆசீர்வாதமான மாதமாக, புதிய காரியங்களை பெற்றுக்கொள்கிற மாதமாக அமைவதாக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும் ஐயா. ஆண்டவரே, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி என்ற வார்த்தையின்படி எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் புதிய ஆசீர்வாதங்களை, புதிய காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு ஆண்டவரே நாங்கள் கடந்ததை நினைப்போம் என்று சொன்னால், பின்னான காரியங்களை நாங்கள் ஆண்டவரை யோசிப்போம் என்று சொன்னால், இனி ஆண்டவரே எல்லா பழைய காரியங்களையும் எங்கள் வாழ்க்கை விட்டு ஆண்டவரே நீங்கி போவதாக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் தாமே ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.